மகர ராசி மெய்யன்பர்களே, இந்த இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி உங்களுக்கு வந்து பெரிய முன்னேற்றத்தை அடைவீங்க. இந்த மகர ராசிக்காரங்களுக்கு சிறப்பான சாதகமான ஆண்டாக ரெண்டரை வருஷம் சனி செயல்படும். உங்களுக்கு சாதகமாக இருப்பார் அவர். உங்களுக்கு மிக நல்லவராக வந்து விட்டார். ஏன்னா உங்கள் ரா ராசியாதிபதி அவர் தான். அவரே போய் மூணில் இருக்கார். நீங்கள் சுயமாகவே நல்ல நல்ல விஷயங்களுக்குள், அதாவது மகர ராசி மெய்யன்பர்கள் சுயமாகவே நல்ல நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய ஆற்றல் உள்ள ஆண்டாக அந்த ஆண்டு அமையும். திருமணம் திருமணமாகும், கல்வி ஸ்தானம் சிறப்பாக வரும், அரியர்ஸ் வச்சுருந்தால் அதெல்லாம் பாஸ் ஆகிருவீங்க படிப்பாளிகள். அதுபோல் நிலம் பலம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கிடைக்கும். எல்லாத்துலேயும் சகாயம் ஏற்படும். அதே மாதிரி தொழில் செஞ்சிங்கன்னா பத்து ரூபா சம்பாரிச்ச இடத்துல பாஞ்சு ரூபா நம்ம சம்பாதிக்கலாம் இனிமேல். மார்ச் மாதம் இந்த ஆண்டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சி நிகழுது. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்குமே இதே நிலை தான். Arputham Anantham சேனல் வாயிலாக மகர ராசி மெய்யன்பர்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மகர ராசி மெய்யன்பர்களே, இந்த இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி உங்களுக்கு வந்து மூன்றாம் வீட்டுக்கு போகுது. பெரிய முன்னேற்றத்தை அடைவீங்க. மூன்றாம் வீடு என்பது சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பராக்கிரமஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம் மூணாம் இடம். மகர ராசியில் பிறந்த எல்லாருடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு நல்லது. உங்களுக்கு தங்கச்சி தம்பியெல்லாம் இருப்பாங்களா, அவங்களுக்கு ரொம்ப நல்ல நல்ல ஆண்டாக இருக்கும் உங்கள் ராசிப்படி. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மகர ராசிக்காரங்களுக்கு சிறப்பான சாதகமான ஆண்டாக ரெண்டரை வருஷம் சனி செயல்படும். உங்களுக்கு சாதகமாக இருப்பார் அவர். நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு முயற்சியிலையும் சனியினுடைய ஒரு, ஆனால் கடுமையாக முயலணும், நீங்கள் முயற்சி எடுக்கணும். சனியோட வேலையாக தான். நீங்கள் முயன்றால் சனி முடிச்சு கொடுத்துருவார். சனி உங்களுக்கு மிக நல்லவராக வந்து விட்டார். ஏன்னா உங்கள் ரா ராசியாதிபதி அவர் தான். அவரே போய் மூணில் இருக்கார். நீங்கள் சுயமாகவே நல்ல நல்ல விஷயங்களுக்குள், அதாவது மகர ராசி என்பவர்கள் சுயமாகவே நல்ல நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய ஆற்றல் உள்ள ஆண்டாக அந்த ஆண்டு அமையும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. திருமணம் திருமணமாகும், கல்வி ஸ்தானம் சிறப்பாக வரும், அரியர்ஸ் வச்சுருந்தால் அதெல்லாம் பாஸ் ஆகிருவீங்க படிப்பாளிகள். அதுபோல் நிலம் பலம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கிடைக்கும். எல்லாத்துலேயும் சகாயம் ஏற்படும். அதே மாதிரி தொழில் செஞ்சிங்கன்னா பத்து ரூபா சம்பாரிச்ச இடத்துல பாஞ்சு ரூபா நம்ம சம்பாதிக்கலாம் இனிமேல். இப்படி பார்த்தீங்கன்னா அந்த மகராசியினுடைய இது இந்த தொழில்துவத்துலேயும் நல்ல மாற்றங்களை கொடுக்குது. அதே மாதிரி குழந்தைகள் விஷயத்துலையும் பார்க்கும்போது நல்ல விஷயங்களை கொடுக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்க வாய்ப்பு, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களுமே எடுத்துக்கிட்டால் மனிதனுக்கு தேவையான அன்றாட பிரச்சனையிலேருந்து எதிர்கால பிரச்சனை வரைக்குமே நல்ல சாதகமான சூழலையே இந்த சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கி தர்றார். அதாவது மார்ச் மாதம் இந்த ஆண்டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சி நிகழுது. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்குமே இதே நிலை தான். அப்போ உங்களுக்கு சாதகமான நிலையே நிலவுது. இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்குமே உங்களுக்கு சாதகமான நிலை உருவாகிறது. அப்போ இந்த சாதகமான நிலைகள் பாதகங்களை எல்லாம் தீர்த்து கொள்வதற்கு அற்புதமான ஒரு காலங்கள் உங்களுக்கு இது. ஒரு வாய்ப்பை நான் சொல்லிடுறேன். பாதகம்னா என்ன அப்படின்னா, மூன்றாம் வீட்டில் இருந்துக்கிட்டு அவர் மூணாம் பார்வையாக ஒன்று இரண்டு மூன்றாம் பார்வை. அப்போ ஆறாம் வீட்டை எதிர்ப்புகள், மறைமுக சத்துரு தொல்லைகள் இதெல்லாம் வரும். மூன்றாம் வீட்டில் இருந்து கொண்டு சனி வந்து மகரத்துக்கு கிட்டத்தட்ட ஐந்தாம் வீட்டை அவர் பார்க்குறார். மூணில் இருந்துக்கிட்டு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டை பார்க்குறார். அப்போ சனி பார்வை பொல்லாது. அப்போ உங்களுடைய குழந்தைகளுக்கு சில பிரச்சனைகள் உருவாக வேண்டிய நேரம், அதில் நீங்கள் கவனம் செலுத்தணும். அதுக்கு நீங்கள் அந்த குழந்தைகளுக்கும் குடும்பத்துலேயும் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, மகராசி மெய்யன்பர்கள் திருச்சி இருக்கக்கூடிய திருப்பட்டூரில் இருக்கக்கூடிய ஐயனார் பகவானை வேண்டணும். சனிக்கிழமை அன்னைக்கு செல்லணும். அதே போல் நம்ம திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் பொன்முச்சந்தி ஸ்ரீ விஷ்ணு துர்க்கைக்கு சனிக்கிழமை என்று வந்து, அதாவது நீல நிற நீல நிற எட்டு கஜ புடவை நீல நிறத்தில் எடுத்து கொடுத்துட்டு, அதே போல் எட்டு படி எள்ளு அங்கே தானமாக கொடுத்துட்டு, அதே போல் முக்கியமாக ஆமணக்கு எண்ணெயில் பதினோரு விளக்குகள் ஏற்றி பதினோரு முறை அந்த கோயிலை வலம் வந்து அந்த கோயிலில் கொடுக்கக்கூடிய மகராசிக்குரிய எந்திரத்தை நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு போய் அங்கே வச்சு பூஜை பண்ணிங்கன்னா ரெண்டு இந்த ரெண்டரை ஆண்டு காலம் சிறப்புக்குரிய காலமாக, அதாவது உங்களுக்கு பிரச்சனை இல்லாத காலமாக மாறும். சரியா? இதை நீங்கள் பண்ணிக்கலாம், தாராளமாக பண்ணிக்கலாம். இந்த மகராசி மெய்யன்பர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இதுதான் வழி. ஆக ஏன்னு கேட்டால் அந்த பா சனியின் பார்வை பொல்லாது. அவர் அங்கே இருந்துட்டு மூணாம் பார்வையாக அங்கே பார்க்குறார். இந்த மாதிரி பார்வைகள் சில சில வருத்தங்களை கொடுக்கும். அதுதான் முக்கியமாக நம்ம எடுத்துக்கிட்டது. ஆக மற்றபடி மூணில் இருக்க நான் முன்ன சொன்னது தான், அவங்களுக்கு எல்லா வகையிலுமே சகாயம் இருக்குது. அந்த இரண்டு மைனஸை தவிர எல்லாமே ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. அதிலெல்லாம் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி மகராசி மேன்புடைய ராசிக்கு அதிபதியே சனி தான். ஆக தன் வீட்டு விளக்கானாலும் தன் தன்னுடைய க கையை சுடுங்கிறது எப்படி சத்தியமான உண்மையோ, அதுபோல் சனி என்பவர் ஒரு நேர்மையானவர். தன்னுடைய ராசியாக இருந்தாலும் பிற ராசியாக இருந்தாலும் அப்படிலாம் பார்க்கறதில்ல. ஆக கர்ம வினையின்படி அவர் அதற்கான தண்டனை தருவார். ஆக அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, அதுக்கு சித்தர்களால் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த தீர்வு என்னென்னா இதுதான். அப்போ அந்த விஷ்ணு துர்க்கைன்னு சொல்லக்கூடியது என்ன, உங்களுக்கு வந்து ஆதி காலத்திலேருந்தே கொற்றவை நாச்சியார்னு வந்து தமிழர்கள் வணங்கிய தெய்வம் தான் துர்க்கை. அப்போ அந்த துர்க்கைக்கு துர்க்கை தான் விஷ்ணு துர்க்கை. இது மாதிரி ஒன்பது வகையில் வரும். வனதுர்க்கை, சாந்த துர்க்கை, சாந்தி துர்க்கை, இந்த மாதிரி பல வகையான துர்க்கைகள் வரும். அப்போ இந்த ஒன்பது நாள் ராத்திரியும் துர்க்கைக்குரிய ராத்திரியாக தான் நம்ம நவராத்திரி பூஜை பண்ணுறோம். ஆக எப்படி பார்த்தாலும் இந்த தமிழரால் கொண்டாடப்படக்கூடிய இந்த அற்புதமான கொற்றவை கொற்றவை என்று சொல்லக்கூடிய நற்றமிழருடைய தெய்வமான இந்த துர்காதேவியை வந்து வணங்கு வணங்கி சிறப்பு பெறுறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஆகவே அன்பர்களே, எல்லாம் வல்ல பிரபஞ்ச ஆற்றல் உங்களுக்கு எல்லாம் வல்ல வினைகளை தகர்த்தெறிந்து விஷ்ணு துர்க்கையின் பரிபூர்ண அருளும் அரங்கேற்ற யானை பரிபூர்ண அருளும் உங்களுக்கு ஏற்பட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க வேண்டி வணங்கி விடைபெறுகிறேன். Arputham Anantham.